இதற்கு தீர்வு காணும் வகையில் tiruthani Arakkonam சாலை அரசு போக்குவரத்து பணிமனை அருகில் 4.60 ஏக்கர் பரப்பில் புதிய நவீன பேருந்து நிலையம் ஏற்படுத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் 2019ஆம் ஆண்டு நிலம் ஒதுக்கீடு செய்து நகராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தது. பின் அங்குள்ள மலைக்குன்றுகள் 29 லட்சம் ரூபாய் செலவில் அகற்றப்பட்டன. உள்கட்டமைப்பு மற்றும் வசதிகள் திட்டம் 2021-22ஆம் ஆண்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 12.74 கோடியில் நவீன பேருந்து நிலையம் கட்டும் பணிகள் கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டன. தற்போது இந்த பேருந்து நிலையம் கட்டும் பணிகள் துரித வேகத்தில் நடந்து வருகின்றன. இந்த நவீன பேருந்து நிலையத்தில் ஒரே நேரத்தில் 37 பேருந்துகள் நிற்பதற்கும் பயணியருக்கு தேவையான அனைத்து வசதிகளுடனும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. புதிய பேருந்து நிலையத்தில் கட்டடப் பணிகள் நிறைவடைந்துள்ளன. தற்போது பேருந்து நிலையத்தில் தரைத்தளம், சுற்றுச்சுவர், கடைகள், பேருந்து வந்து செல்வதற்கு தேவையான சாலைகள் அமைப்பதற்கு மண் கொட்டி சமம் செய்யும் பணிகள் நடந்து வருகின்றது.